எல்லாருக்கும் வணக்கம். அக்டோபர் 25ஆம் தேதி திருச்சியில் நாங்கள் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கோம். அக்டோபர் 25th என்னை திருச்சியில் சந்திக்கணும்னு நினச்சவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நவம்பர் 1ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் பாரிஸ் அண்ட் லண்டன்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்கும். எங்களை பாரிஸ்லேயும் லண்டன்லேயும் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற நேரம் வந்துருச்சு. உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
வணக்கம் நேயர்களே. நிறைய பேர் கோல்டு சில்வர் பற்றி தான் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அது போக ஸ்டாக்ஸ் பற்றியும் கேட்டிருக்கீங்க. ஸோ ஆனந்த் சார்ட்ட கேட்டு, மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லை.
கோல்டு சில்வர் வேணாமே.
நீங்கள் கோல்டு வேண்டான்னு சொன்னாலும் நாங்கள் விடுவதில்லை.
சரி, ஏதோ கேளு.
அதனால் நாங்கள் இது கேட்டே ஆகணும் சார். இன்றைக்கி கோல்டு கண்ணா பின்னாடி ஏறி இருக்குது. கோல்டு தான் ஏறி இருக்குன்னு பார்த்தா சில்வர் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
இன்னும் சில்வர் ரேட்டெல்லாம் பெருசாக ஏறலப்பா அப்படின்லாம் இன்ஸ்டாகிராமில் போட்டு எல்லாத்தையும் பயமுறுத்திட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அதை பற்றி நிறைய கேள்விகள் இருக்குது. அது போக ஸ்டாக்ஸும் இருக்குது சார். நிறைய அவங்க கேட்ட கேள்விகள் இருக்குது. நான் கேட்டு உங்ககிட்ட கேட்டு அதுக்கான பதில் வாங்கிக்கிறேன் சார். ஓகே, கோல்டு ப்ரைஸ் ஏறிக்கிட்டே இருக்குது சார். 11,425 தான் பீக் சார்.
ம்
மறுபடியும் இறங்குச்சு இன்னைக்கு. அதாவது இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்கிற இந்த டைம் சனிக்கிழமை மத்தியான டைமு, திருப்பி அந்த 11,425க்கு வந்து நின்றுச்சு ஒரு கிராம் கோல்டு.
ம்
ஸோ இதை பிரேக் பண்ணி மேலே போகிறது ஒன்று, அது எங்களுக்கு வேண்டாம் இப்போதைக்கு, ஏன்னா நாங்கள் இன்னும் வாங்காமல் இருக்கோம். இதை பிரேக் பண்ணி கீழே இறங்குமா? அந்த ஃப்ளோர் ப்ரைஸ்னு ஒன்று சொல்லுவீங்கள்ல சார்.
இது கீழே இறங்காது. ஏன்னா நேற்று நைட்டு ட்ரம்ப்பு உங்களுக்கு இன்னொரு பாம்பு போட்டார். ட்ரம்ப் ஆகுவதற்கு இருக்க பயமே. சைனா மேலே ஒரு 100% டேரிஃப் போட்டிருக்காரு. அதனால் அன்சர்டனிட்டி ஏறும். நேற்று யூஎஸ் மார்க்கெட்ஸ்லாம் கவுந்து விழுந்துருச்சு. விழுந்தாலும் என்ன 100-200 ரூபா இந்த சைடு அந்த சைடு போகலாம். 9450 ஆகஸ்ட் எண்டில் பார்த்த மாதிரி ஞாபகம். இப்போ 11,450 கிட்ட வந்துருச்சு. ஒன்று ஆல்மோஸ்ட் 2000 ரூபா 2-1.5 மாதத்தில் வந்திருக்கு.
செப்டம்பர் 1ஆம் தேதி 9700 சார்.
நான் சொல்கிறது ஆகஸ்ட்டில் 95ல நிறைய பார்த்தேன்.
ஆ ஆ ம் ம் கரெக்ட்.
ஸோ 2 மாதத்தில் 11 இது. இப்போ சப்போஸ் நீ ஒரு 1000 நீ வச்சுருக்கிற 1000 கிராம் தாங்க.
நான் வச்சுருக்கேன் சார். ஏன் சார் நீங்கள்?
சரிப்பா, முன்னோர்கள் விட்டு போன சொத்துன்னு சொல்லுவேன்ப்பா.
ம்
முன்னோர்கள் விட்ட போன சொத்து 1000 கிராம் இருந்ததுன்னு வெய்யி.
ம்
இனி உனக்கு ஒரு வருஷம் ஒன்றுமே பண்ணாமல் 20 லட்ச ரூபா ஒரே மாதத்தில் 20 லட்ச ரூபா பேக்கெட் அடிச்சுட்ட நீ.
யாருக்காவது நன்றி சொல்லணுமே சார். அதுக்கு யாருக்கு சொல்லட்டும் சார்?
யாருக்கு சொல்லு? முதல்ல ட்ரம்ப் ஆகுவதற்கு நன்றி.
முதல்ல உங்களுக்கு சொல்லணும் சார். ஏன்னா இப்போ ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் ஒன்று போயிட்டுருக்கு சார்.
ம்
கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகும்போது எல்லாரும் புலம்புறதை பார்க்கும்போது Anand Srinivasan எனும் லெஜண்ட் தான் ஞாபகத்துக்கு வரார். அந்த மனுஷன் கொரோனா டைம்லேருந்தே கத்திக்கிட்டு இருக்காரு, மிடில் கிளாஸில் உள்ளவங்க கோல்டு வாங்குங்க வாங்குங்கன்னு. உங்களால் கிராமாக வாங்க முடியலன்னா அட்லீஸ்ட் கோல்டு பீஸாவது வாங்குங்கன்னு சொன்னார். அப்போ அவர் சொல்லும்போது ஒரு கோல்டு பீஸ் 44 ரூபா. இன்றைக்கி ஒரு கோல்டு பீஸ் 100 ரூபாயை தாண்டி போயிருச்சு. அப்போ அவரை ட்ரால் மட்டும்தான் பண்ணாங்க. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செஞ்சு என்ன பயன் அப்படின்னு ஃபேஸ்புக்கில் மினிமலிசம் அப்படிங்கிற பேஜிலிருந்து போட்டிருக்காங்க சார். போட்டு இந்த பாருங்க.
ம், thank you.
போட்டிருக்காங்க சார். ஸோ
நன்றின்னு சொல்லிக்க வேண்டியதான், நான் வேறு என்ன சொல்ல முடியும்? பட் இதுக்கு ஆக்சுவலாக நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியது Trump Bhagavathar, Xi Jinping, Joe Biden, Putin.
ம் ம்
Joe Biden ஆரம்பித்து வச்சார், Trump பாகவதர் முடிச்சிட்டார்.
ம் முடிச்சிட்டாருன்னா
இன்னும் ஏறும்ல.
அப்போ இன்னும் முடிக்கல, he is on the way.
That is ரன்வேல ஏற்றி விட்டார்ல பிளெயின்.
ம் ஓகே, ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுது.
ம் ம் ஆமாம், இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே இன்னும் $1000 ஏறுறதுக்கு பிரகாசமாக இருக்குது ஒரு அவுன்ஸு.
அதான் சார். ஸோ கோல்ட்மேன் சாக்ஸுமே வந்து
இன்றைக்கி அதான், இன்றைக்கி இவங்க ஒன்றும் பண்ணாமல் இதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா 25% ஏறுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது 1 இயரில்.
25%னா அப்போ ஒரு கிராம் கோல்டு ஏறக்குறைய 17,000லேருந்து 18,000 ரூபா.
அப்படி இல்லையே, இப்போ 11,500ன்னே வச்சுக்கோ.
ம்
அப்படின்னா 1150 10%, 2300.
ம் ஆ ஓகே சார், ஃபைன். ம்
அப்போ 3000 ரூபாய் ஏறும். 14,000த்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
இது ஒரு பபுள்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்? இல்லை
இது பபுலே கிடையாது, கோல்டுக்கு மட்டும் பபுலே கிடையாது.
பபுள்னு சொன்னீங்கன்னா சந்தோஷப்படுவான், இது என்னைக்கு ஒரு நாள் வெடிக்கும் அந்த மாதிரி ஏதாவது தாட்டில்.
இல்லை, இது இறங்கத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேளு, நான் சொல்கிறேன்.
ஓகே
பட் பபுள்னு சொல்லாதீங்க.
ஓகே, அப்போ இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இருக்குது. எப்படி எப்போ இறங்கும்னா, நீங்கள் வந்து பால் வோல்கரை திரும்பி மாதிரி ஆளை திரும்பி கூட்டின்னு வந்து என்னானாலும் பரவாயில்ல, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 20% ஏற்று, இன்றைக்கி வந்து 4% இருக்கிற ரேட்டை 20% வரைக்கும் ஏற்று, எக்கானமியை கண்ட்ரோலில் கொண்டு வா.
ம் ம் ம்
அமெரிக்கா டேரிஃப் எல்லாம் கட் பண்ணி 20% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் போனால் கோல்டு திரும்பி $1000 ஒரு அவுன்ஸுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அமெரிக்காவோட பேங்க் ரேட்டு நீங்கள் நாள் இருக்கிறது 20% போகணும். டேரிஃப் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முன்ன மாதிரி திரும்பி நார்மல் ஆகணும். அமெரிக்காவில் டீப் ரிசெஷன், ஒரு 2 வருஷத்துக்கு டீப் ரிசெஷன் இருக்கும், டிஸ்இன்ஃப்ளேஷன் இருக்கும். உலகம் ஃபுல்லாக எல்லா கடையெல்லாம் மூடி, ஐடி இடிலாம் மூடி தாப்பா நவத்தால் பூட்டு போட வேண்டிதான். எல்லாம் அப்படியே கட்டத்தில் இருக்கும்.
இப்படிலாம் சொல்லுங்கள் சார், உயிரை அடமானம் வைங்க, கோல்டு ரேட்டு குறையும்.
பண சர்க்குலேஷனை குறைங்க.
ம்
அதாவது டிமானிட்டைசேஷன் மாதிரியே முட்டாள்தனம்லாம் பண்ணாமல் ராஜன் மாதிரி ஆளை வச்சு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினீங்கன்னா டெபாசிட்டருக்கு வட்டி கிடைக்கும்.
ம் ம் ம்
டெபாசிட்டருக்கு வட்டி கிடைக்கிறதுனா அவன் கோல்டு கடைக்கு போக மாட்டான். கோல்டு வாங்கினவன்னா பேங்க்கில் பணத்தை வச்சுருக்கிறான். பேங்க்கில் பணத்துக்கு நீங்கள் சரியாக வட்டி கொடுத்தா அவன் கோல்டுக்கு போக மாட்டான்.
ம்
நீங்கள் வட்டி ஒரு 10% எஃப்டியில் கொடுத்தீங்கன்னா கோல்டு ஆட்டோமேட்டிக்காக குறையும்.
எஃப்டிலேயே 10%னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் எஃப்டிக்கு தான் போவோம்.
அதுதான் answer.
Okay sir, fine. அது போக நிறைய இன்சைட்ஸ் எடுத்து வச்சேன் சார். எல்லாம் இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய ஒரு மாதிரி பேனிக் கிரியேட் பண்ணுற மாதிரி போயிட்டுருக்கு. என்னென்னா சில்வர் இன்னும் அதோட ரேட்டுக்கே வரல. சில்வரை வந்து நம்ம நாளைக்கு ஃபுல்லாக பேசுவோம் சார். இன்றைக்கி கோல்டை பற்றி மட்டுமே பேசுவோம். சில்வர் நாளைக்கு ஃபுல்லாகவே கேட்குறேன். மெட்டல்ஸோட இது 19 29ல் மெட்டல் சர்ஜ் ஆச்சு, கிரேட் டிப்ரெஷன் ஃபாலோடாக வந்தது. 1979ல் கோல்டோட ப்ரைஸ் ட்ரிபிள் ஆச்சு, இன்ஃப்ளேஷன் வந்தது.
அதான்
அதான் நீங்கள் சொன்ன அந்த பால் வாக்கர்.
அரைக்குறையாக வளரக்கூடாது. இன்ஃப்ளேஷன் வந்ததுனால கோல்டு விலை ஏறித்து, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றி நம்ம பால் வால்கர் கோல்டு விலை குறைஞ்சிது.
ம் ம் ஓகே சார். இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்ஸ்டாகிராமில் போயிட்டு இருக்குன்னு அந்த பேஜை எடுத்து வச்சு தான் காட்டுறேன் நான்.
பஸ் அதான் சொல்கிறேன், இதை தான் அதான் நான் சொல்கிறேன். அதாவது நம்ம ஊரில் எப்படின்னா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
இப்போ வேணால் இன்ஸ்டாகிராம் யூனிவர்சிட்டின்னு ஒன்று ஆரம்பிக்கலாம். இது லேட் 76 77லேயே இன்ஃப்ளேஷன் ஏற ஆரம்பிச்சிது.
ம்
3 வருஷமாக இன்ஃப்ளேஷன் ஒன்றும் பண்ணாமல் இருந்ததால கபு கபுன்னு ஏறிடுச்சு.
ம்
ஸோ கோல்டு விலை $800 வரைக்கும் போச்சு. பால் வால்கர் வந்தான், அப்படியே பிரேக்கை போட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 2 3ன்னு இருந்ததை 20% கொண்டு போனோம். கோல்டு ரேட்டு கரெக்டாச்சு, 70% 80% கரெக்டாச்சு. 2000 வரைக்கும் டாலரில் அதே ரேட்டு தான் இருந்தது. அப்புறம் திரும்பி நீங்கள் ஜீரோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஜீரோ ஆக்கினீங்க, கோல்டு கியர் போட்டு ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே
ஆமாம். ஸோ கோல்டுக்கும் யூஎஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் கோரிலேஷன் இருக்கும்.
சார், இப்போது இந்த ரீசெண்ட் 2 டேஸ் முன்னாடி நான் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன்.
ம்
அது என்னன்னா, முன்பு பணம் செலுத்தினால் அரை மணி நேரத்திற்குள் தங்க கட்டிகள் கிடைக்கும்.
ம்
ஆனால் தற்போது ஒரு வாரம் வரை காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. காசு கொடுத்து நான் கோல்டு வாங்குறேன்னு போனாலும், கோல்டு பாரா வாங்குறேன்னு போனாலும் எனக்கு இன்னைக்கு கோல்டு கிடைக்காது.
ம் கிடைக்காது கிடைக்காது.
I have to wait. என்ன ரீசன் சார்?
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, ஓப்பன் சீக்ரெட்டு தானே.
இல்லை,
நீ வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தா கோல்டு உடனே கிடச்சிடும்.
எக்ஸ்ட்ரானா ஆல்ரெடி இது எக்ஸ்ட்ராவை தாண்டி போயிட்டு இருக்கே சார்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊக்கத்தொகை கொடுத்தா கோல்டு நாளைக்கே வந்துடும்.
எங்களுக்கெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஊக்கத்தொகை. தீபாவளி வேற வருது.
ஊக்கத்தொகைனா ப்ரீமியம்.
அதான் சொல்கிறேன். ம் ம்
அதாவது உனக்கு என்ன மார்க்கெட் சொல்லுதுன்னா, இது என்ன சொல்கிறதுனா மார்க்கெட்டு கோல்டில் ஷார்ட்டேஜே கிடையாது, இந்த ரேட்டு ரியல் ரேட் இல்லை, ரியல் ரேட்டு கொடுத்தா கோல்டு வரும் அப்படிங்கிறது.
ஓ, அப்போ இதுவே ரியல் ரேட் கிடையாது.
நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் இது ரியல் ரேட் இல்லை.
இல்லை, இது உண்மைதான் சார். இது வந்து ஆத்தென்டிகேட்டட் நியூஸ்.
என்ன ஆத்தென்டிகேட்டட் நியூஸ், எனக்கு வந்த செய்தியை சொல்கிறேன்.
ம்
ஒரு கிலோவுக்கு 2 லட்ச ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து என்ன விலை? 11,400 500ன்னு வச்சுப்போம். அப்போனா 1,14,00,000 கொடுக்குறீங்க. 1,16,000 கொடுத்தீங்கன்னா தங்கம் நாளைக்கே வந்துடும். சார் பேசிகிட்டே இருக்கிறது 1,17,000,
சார்
1,17,00,000 தங்கம் நாளைக்கு இன்றைக்கி இப்போவே வந்துடும்.
கொடுத்தா ஸோ
இப்போ இன்றைக்கி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறச்ச உங்களுக்கு வந்துடும். இன்றைக்கி எல்லாருமே தங்கம் அப்படி தான் வாங்குறாங்க. இந்த சின்ன சின்ன கடையெல்லாம் இப்போ டைட்டன் மாதிரி ஆள், தங்கமயில் மாதிரி ஆள்லாம் முன்னாடியே வாங்கி வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்
யார்கிட்ட 50 ஷோரூம் 60 ஷோரூம் இருக்கோ அவன்கிட்ட ஸ்டாக் இருக்கும். அதனால் அவனுக்கு அந்த இதை பண்ண முடியாது. பட் சின்ன ஜுவல்லர் போய் நீங்கள் வாங்கினான்னா இதை கொடுத்தா தான் கிடைக்கும். இதுதான் ஆக்சுவல் ரேட் ஆஃப் கோல்டு இன்றைக்கி. அதாவது மார்க்கெட்டு நீங்கள் சொல்கிற நியூஸ் நம்மளுக்கு என்ன சொல்கிறதுனா, அந்த நியூஸை யார் கொடுத்தாங்களோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கோல்டு விலை 11,425 இல்லை ராசா, கோல்டு விலை 11,625.
இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்.
ஆமாம். இன்றைக்கி கேத்தட்ரல் ரோட்டில் ஒரு கடை இருக்குது. அங்கே போய் கொடுத்தீங்கன்னா, பழைய கோல்டு கொடுத்தீங்கன்னா 300 ரூவா ப்ரீமியம்.
தனிஷ்கே அதுதானே சார் பண்ணுறாங்க.
தனிச்சு ப்ரீமியம் கொடுக்குறாங்கன்னா அங்கே ப்ரீமியம்.
ப்ரீமியம் கொடுக்குற மாதிரி தெரில. ஆனால் நீங்கள் 9 கேரட் கோல்டுனாலும் கொண்டு வந்து கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்றாங்க.
நான் இவன் என்ன சொல்கிறான், நீங்கள் பழைய கோல்டு எடுத்துன்னு வந்தீங்கன்னா இன்னத்து கோல்டு ரேட்டோட 300 ரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்து நீங்கள் வேறு ஏதாவது கோல்டு வாங்கிக்கோங்கம்மா.
சார் அப்போ நீங்கள் சொல்கிற அந்த கோல்டு பார் ப்ரீமியம் இங்கேயும் ஒர்க் அவுட் ஆகுது.
ஆமாம் ஆமாம், எய்தர் ஆமாம், அவங்க கோல்டு வாங்கிறதுக்கு தான் இந்த 300 ரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்குறான்.
300 ரூபா அவங்களும் கோல்டு வாங்குற.
இல்லாட்டா ஏன் கொடுக்குறான்? அந்த ஜுவல்லர் ஏன் கொடுக்குறான்?
சார் அப்போ கோல்டுக்குன்னு ஒரு இன்ட்ரென்சிக் வேல்யூவே இல்லையா சார்? ஏன் இந்த சந்தேகம் வருதுன்னா, நகைக்கடைக்காரங்க அவ்வளோ கோல்டு வச்சிருக்கிறவங்களே 300 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
உனக்கு ஏன் இன்ட்ரென்சிக் வேல்யூலாம் இருக்குது பாஸ். கோல்டு இந்தியாவில் தயாராகல, கோல்டு வெளிநாட்டிலேருந்து வருது, இம்போர்ட்டில் யாரோ பிரேக் போட்டாங்க.
ம்
நீ டாலர் கொடுத்தா கோல்டு கொடுக்கணும்.
ம்
இப்போ நான் துபாய்க்கு போகிறேன்னு வையி, நான் போயிட்டு வந்தேன். இப்போ துபாய்க்குலேருந்து தான் நான் வரேன். சூக்குக்கு போனேன்னா அப்படின்னு வச்சா அப்படின்னு கொடுப்போம். எப்படி
காசை இப்படி வச்சா இந்த கையில் கோல்டு கொடுப்பான்.
இது கோல்டு, இது என்கிட்ட இருக்கிற காசு திரமில்.
ம் ம்
நான் இங்கே மாதிரி ரூல்ஸு பயம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
இன்கம் டேக்ஸ் வந்து கேட்பான், அதெல்லாம் எனக்கு பயமே கிடையாது.
ம்
நான் பேங்க்குக்கு போகிறேன், திராமை எடுக்கிறேன், ரைட்டா?
ம்
ஒரு கேஜிக்கு வேணுங்கிற திராம் எடுத்துறேன். பேங்க்குக்கு போக வேண்டாம், பணம் கட்ட வேண்டாம், சலானு இலான்னா ஒன்றும் கிடையாது.
கிராம கொடுத்துட்டு கோல்டை வாங்கிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியது.
உன்கிட்ட கோல்டு இருந்தது, என்கிட்ட திராம் இருந்தது.
ம்
உனக்கு நான் திராம் கொடுத்தேன், நான் கோல்டு வாங்கிட்டேன், அவ்வளோதான்.
எந்த இதுவும் கிடையாது. Okay sir, fine. So
அப்போ இங்கே ஷார்ட்டேஜ் இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ம்
நம்ம கோல்டை உள்ளே வர விடாமல் சில பேர் தடுக்கிறாங்க.
இல்லை, இது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஷார்ட்டேஜா சார்?
தடுக்கிறாங்கல்ல.
ஓகே.
கோல்டு இம்போர்ட்டை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க.
ம்
யார் கோல்டு இம்போர்ட்டை கண்ட்ரோல் பண்ணுவாங்க? யாருக்கு பவர்ஸ் இருக்குது?
ஓகே சார். அதை நம்ம மக்கள் பேச்சில் ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் சார்.
சரி, இப்போதைக்கு இன்டைரக்டு அன்செட்டு கோல்டு மேலே எம்பார்கோ போட்டிருக்காங்க கவர்மெண்ட். அன்செட்னா நான் அஃபிஷியலாக சொல்ல
அன்செட், ஓகே. அதிகாரப்பூர்வமாக இல்லாமல்.
இல்லாமல் தங்கம் வராமல் மாதிரி நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்படியெல்லாம் நீ கோல்டு விலையை கண்ட்ரோலே பண்ண முடியாது. இது இன்னும் கோல்டை பெருசாக்கும்.
அதான் எல்லாரும் போய் வாங்க போகிறோமே சார்.
இந்த உன்னா தான் இப்போ நீ நியூஸ் பேப்பர்லேயே போட்ட இன்னும் க்யூ நிற்கும் வாசலில்.
ம் அன்னைக்கு நம்ம உங்களுக்கு வீடியோ வேறு எடுத்து அனுப்பிச்சேன்ல, ஃபுல்லாக காராக நிற்கிது.
அதான் ஒன்றும் இல்லை, நீ கொடுத்தா நாளைக்கு 200 ரூவா எக்ஸ்ட்ரானா எல்லாம் போய் நிற்பாங்க.
ஆ அப்போது இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து 11,425ன்னு இருக்கிறது
ஆக்சுவலாக 11,625.
அப்படிங்கிறது தான் மார்க்கெட்டில் இருக்கிறத பார்க்கும்போது புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
நீ சொல்கிற நியூஸு நீ காமிச்ச நியூஸு உண்மையாக இருந்து எனக்கு வந்த நியூஸும் உண்மையாக இருந்தால் இன்றைக்கி அதான் ரேட்டு.
எஸ். இது பப்ளிஷ்டு நியூஸ் சார்.
பப்ளிஷ் நியூஸ்னால் 11,625 தான் ரேட்டு.
ஆனால் ஆக்சுவல் மார்க்கெட் ப்ரைஸ்ன்றது, அதாவது நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன் சார், நான் போய் 1 கிராம் 2 கிராம்.
இந்த ஆக்சுவல் நியூஸ் மார்க்கெட் ப்ரைஸ்னுங்கிறது zaveri bazaar இல் ஃபிக்ஸ் ஆகுது. zaveri bazaar இல் ஃபோன் போட்டு இந்த ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணு, கோல்டு இல்லைன்ட்டாங்கன்னா என்ன பண்ணுவான் அவன்? என்ன பண்ணுவான்? இப்போ வந்து ஜுவல்லர்லாம் எப்படி அட்ஜஸ்ட், ஜுவல்லர்லாம் அவன்கிட்ட காசு வாங்கிடுவான், மேக்கிங் சார்ஜை ஏற்றிடுவான்.
Okay sir, fine.
இந்த 200 ரூபா கால்குலேட் பண்ணி ஒரு கிராமுக்கு அதை மேக்கிங் சார்ஜில் எழுதி வாங்கிடுவான்.
So ஸோ பார்க்குறவங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படின்னா, இப்போ நான் போய் நகைக்கடையில் 1 கிராமோ 2 கிராமோ வாங்கினேன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த 11,425 ப்ளஸ் 2% ஸ்டாம்பிங் சார்ஜ், அதுக்கு 3% GST போட்டு வாங்குவோம்.
ஆனால் இதுக்கு வேறு ஏதாவது பேர் சொல்லி அந்த 200 வாங்கிடுவான்.
அது ஓகே. இது வந்து நார்மல். இதே வந்து என்கிட்ட லம்பா பணம் வச்சுருக்கேன், கோல்டு ரேட் ஏறிட்டே இருக்குது, பேசாமல் நான் போய் ஒரு அரை கிலோ 1 கிலோ இப்போ வாங்கிடலாம் அப்படின்னு போனால் நீங்கள் சொன்ன அந்த எக்ஸ்ட்ராவாக 2 லட்சமோ 3 லட்சமோ ப்ரீமியம் கட்டணும்.
அப்படி அதுவும் நீங்கள் அஃபிஷியல் சேனலில் கட்ட முடியாது. அஃபிஷியல் சேனலில் நீ கோல்டு கட்டிட்டு 2 வாரம் உட்காந்துட்டு இருக்கணும். தேவுடு தேவுடா தேவுடான்னு உட்காந்துட்டு இருக்கணும். என்னது தேவுடா தேவுடான்னு ஒருத்தர் பாடினார்ல, அதனால நீங்கள் தேவுடா தேவுடான்னு காத்துட்டு இருக்கணும்.
ஓகே ஓகே சார். ஸோ அப்போ இன்றைக்கி வந்து கோல்டு இன்னைக்கு உடனே 1 கிலோ வாங்கணும் அப்படின்னு நினச்சா நடக்காது.
அப்போ நான் உன்னை கேட்குறேன்ப்பா, சினிமாலாம் இப்போ டிக்கெட்டு முடிஞ்சிருச்சுன்னா அந்த காலத்தில் நீ வாங்கியிருக்கியா? நான் நிறைய வாங்கியிருக்கேன். பிளாக்ல டிக்கெட் வாங்கியிருக்கியா?
இல்லை, வாங்கினதில்லை சார்.
உனக்கு அனுபவமே இல்லைடா. நான் பிளாக்ல டிக்கெட் வாங்குறதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டு. கரெக்டாக தியேட்டரில் எங்கே பிளாக்ல டிக்கெட் கிடைக்கும்னு தெரியும். இப்போ அப்படிலாம் வாய்ப்பே இல்லையே. மேனேஜரே சார் வாங்க சார், தியேட்டர் காலியாக இருக்குது சார், யாராவது வரமாட்டீங்களா சார் அப்படிங்கிற நிலைமை ஆயிடுச்சு. பெரிய பெரிய ஸ்டார்லாம் நடித்தா ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோக்கே கூப்பிட்டு உட்காத்தி சீட்டு போட்டு உட்காத்தி வைக்கிறான்.
ரைட் சார், அடுத்த கேள்விக்கு நான் வரேன் சார்.
அதாவது ஒரு ஷார்ட்டேஜ் இருந்தால் ஒரு சாமானுக்கு விலை ஏறும்.
ம் ம்
இப்போ மார்க்கெட்டில் gold shortage.
Okay sir, fine. இப்போது இந்த ப்ரைஸில் நான் கோல்டு வாங்கட்டுமா வேண்டாமா?
அதுவும் இஷ்டம். என்ன எது கேட்குற?
நீங்கள் சொல்லி தானே சார் நாங்கள் கொரோனாலிருந்து வாங்கிட்டு இருக்கோம். நான் தான் மீமே படித்து காமிச்சிட்டேனே, அந்த மனுஷன் கத்துனாரு வாங்குங்க வாங்குங்கன்னு யாரும் காதில் கேட்கல அப்படின்னு. இப்போ ஒரு வார்த்தை அப்படி மெதுவாக சொன்னீங்கன்னு வைங்களேன்.
Trump இருக்க பயமே.
Thank you sir, பதில் கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னது? Trump பாகவதர் இருக்க பயமே, பெரியப்பா இருக்க பயமே.
பயமே. Okay sir, fine. But அதில் இருக்கிற சின்ன சின்ன வால்டைலிட்டி இருக்க தான் செய்யும்.
அது இருக்கும். 300 ரூபா இறங்கிடுச்சுன்னா என்கிட்ட வந்து அழக்கூடாது.
It happens. ஏன்னா நேற்று நடந்திருக்கே சார்.
Trump இருக்க பயமே, பெரியப்பா இருக்க பயமே.
பயமே. ஓகே சார். Right sir. இப்போ இதே வந்து இது மாதிரியான நிறைய கேள்விகள் சில்வருக்கும் இருக்குது. Okay sir, fine. So கோல்டை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்துட்டுருக்கு, ஏன் இந்த டிமாண்ட்ன்றது எல்லாமே நீங்கள் சொன்னீங்க. கோல்டு ப்ரைஸ் ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொன்னீங்க. Thank you sir, thanks for information. நாளைக்கு சில்வர் பற்றியும் ஸ்டாக்ஸை பற்றியும் பேசுவோம் சார். சில்வர்லேயும் இதே மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏதோ பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னையும் சைக்கிள் கேப்பில் நான் மக்கள் பேச்சுக்கு ஒரு ப்ரோமோ போட்டுக்கிட்டேன். Thank you sir.
Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.